மக்களுடன் முதல்வர் திட்டத்திற்கான முன்னேற்பாடுக்கான கூட்டம் அறந்தாங்கி ஆர்டிஓ அலுவலகத்தில் நடைபெற்றது. அரசின் சேவைகள் விரைவாக எளிதாக மக்களை சென்றடையவும் நிர்வாகத்தில் வெளிப்படைத்தன்மையை ஏற்படுத்தவும் மக்களுடன் முதல்வர் என்ற புதிய திட்டத்தை தமிழக அரசு அறிவித்துள்ளது. இத்திட்டத்தை வரும் பதினெட்டாம் தேதி கோவையில் முதல்வர் துவக்கி வைக்க உள்ளார். இதன் தொடர்ச்சியாக வரும் திங்கட்கிழமை அறந்தாங்கியில் மக்களின் முதல்வர் நிகழ்ச்சியானது நடைபெறவுள்ளது. இத்திட்டத்தினை சிறப்பாக முன்னெடுத்து செல்வதற்காக மக்களுடன் முதல்வர் திட்டத்திற்கான முன்னேற்பாடுக்கான கூட்டம் இன்று அறந்தாங்கி ஆர்டிஓ அலுவலகத்தில் நடைபெற்றது. அறந்தாங்கி வருவாய் கோட்டாட்சியர் தலைமையில் வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் நடத்தப்பட்ட இக்கூட்டத்தில் அறந்தாங்கி நகர்மன்ற தலைவர் ஆனந்த் மற்றும் நகர்மன்ற உறுப்பினர்கள், அனைத்து துறை அலுவலர்கள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் மக்களுடன் முதல்வர் திட்டம் சிறப்புடன் செயல்பட போதிய ஒத்துழைப்பு வழங்குமாறு உள்ளாட்சி பிரதிநிதிகள் மற்றும் அனைத்து துறை அலுவலர்களிடம் கேட்டுக் கொள்ளப்பட்டது.
நம்ம ராஜராஜபுரத்துல யாருமே வந்திருப்பாங்க. அவங்கள்ட்ட ஏதாவது பட்டா இடம் இருந்தா வாங்கி போறது மட்டும் இல்ல, பட்டா இடத்துல கலவரம் கொடுப்பாங்க, கொடுக்கலாம். அது அரசாங்கம் எடுத்து வாங்கி கொடுக்கணும். கேளுங்க, நம்ம காலத்துல ஒரு பத்து மணி பட்டா வாங்கி கொடுப்போம், இலவச பணம் வாங்கி கொடுப்போம் அப்படின்னு கொஞ்சம் முயற்சி பண்ணோம்னா சூப்பரா பண்ணலாம். அது உங்களால தான் முடியும். பாக்கி நாங்கள் எதுக்கு வருவாய் கொண்டாந்து இது மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்காங்கன்னா, மக்கள்கிட்ட மாண்பு முதலமைச்சருடைய நோக்கம் சென்ற சென்றடையணும். எல்லாம் வந்து நம்ம மாற்று கருத்தெல்லாம் இருக்கலாம், வேற வேற கட்சியா இருக்கலாம், அது அப்புறம் மக்களுக்கு சேவை பண்றதானே, அதெல்லாம் பயன்படுத்திக்கங்க. அது மாதிரி கூட்டுறவு நுகர்வோர்.